மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai bypass road காளவாசலில் இருந்து நேரு நகர் நோக்கி ஆம்னி கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கருப்புசாமி கோவில் அருகே வரும் பொழுது பெட்ரோல் ஒழுகிக் கொண்டே வந்துள்ளது. நேரு நகர் பிரதான சந்திப்பில் வரும் பொழுது திடீரென வெடி வெடிப்பது போன்று சத்தம் கேட்டது. அதனைத் தொடர்ந்து திடீரென வாகனம் தீப்பிடிக்கத் தொடங்கியது. உடனே அங்கிருந்து ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் அப்பகுதி மக்கள் அருகில் இருந்த கடைகளிலிருந்து குடத்தில் தண்ணீரை எடுத்து அணைக்க முற்பட்டனர். அருகே இருந்த தனியார் டயர் நிறுவனத்தில் இருந்து தீயணைப்பான் மருந்தை கொண்டு அணைக்க முற்பட்டனர். எனினும் தீ எரிந்து கொண்டே இருந்தது. உடனடியாக மதுரை டவுன் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கவே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த நிலைய அலுவலர் சுரேஷ் கண்ணா தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தீயை அணைக்க தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்த அந்த பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முனிராஜ் வயது 55 தடுமாறி கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டது. அதனை தொடர்ந்து உடனடியாக 108 அவசர கால ஊர்தியில் ஆட்டோ ஓட்டுநரை சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை SS colony போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைரேகை போலீசார் வாகனத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். மக்கள் அதிகம் கூடும் பகுதியில் கார் ஒன்று தீப்பிடித்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.